அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு kesari தான் பார்க்க போகிறோம். எப்போவும் செய்கிற மாதிரி kesari இல்லைங்க. இந்த kesari கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கேசரியும் கூட. செம்ம ஈஸியாக செஞ்செல்லாம். இந்த மாதிரி kesari கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு கேசரிங்க இது. இப்போ வாங்க இந்த சூப்பரான ஒரு கேசரியை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு தாமரை விதை எடுத்திருக்கேன். இது வந்து மக்கானான்னு கடைகளில் கிடைக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். இது பாப்கார்ன் மாதிரி ஆயிரும். வறுக்க வறுக்க அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும், இல்லைனா மீடியமில் இருக்கட்டும். 2-3 நிமிஷத்தில் நல்லா வறுபட்டுருவோம். நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்படி கையில் எடுத்து உடச்சிங்க அப்படின்னா நமக்கு பாப்கார்ன்லாம் எப்படி உடையும் அந்த மாதிரி உடையும். இப்போ ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், லைட்டாக அமுக்குனாலே இந்த மாதிரி தூள் தூள் ஆயிரும். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே இந்த மாதிரி உடஞ்சிரும். வறுபட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி உடையும். இப்போது இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 15லேருந்து 20 பாதாம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ வறுபட்டுருச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். இதையும் எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதே கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ நெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு இல்லையா, இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு பாதாம் பிசின் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து. நீங்கள் பெரிய சைஸ் பாதாம் பிசின் எடுத்திங்கன்னா அந்த மாதிரி வராது, சின்ன சைஸ் கடைகளில் கிடைக்கும். ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா கோந்த் ஃபார் லட்டுன்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இது சின்ன சைஸ் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம லட்டுலாம் செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். மிச்சம் இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உப்பிட்டு வராது டக்குன்னு. சின்ன சைஸ் எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உப்பிட்டு வரும். பாருங்கள், நல்லாவே உப்பிட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த பொரிச்ச பாதாம் பிசினை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. தாமரை விதையோடு சேர்த்து வைக்க வேண்டாம்.
இப்போது மிச்சம் இருக்கு இல்லையா நெய், இந்த நெய்யில் நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை ரவை இருக்கு இல்லையா, அதான் நான் எடுத்திருக்கேன். அரை கப்னா 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த நெய்யிலேயே நம்ம வந்து நல்லா வறுக்க போகிறோம். இதோட பச்சை வாசனை போய் நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது நல்லாவே வறுப்பட்டுருச்சு. நம்ம எந்த கப்பில் நம்ம வந்து ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப் இல்லைன்னா ஏதோ ஒரு கிண்ணத்தில் கூட நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இந்த கப்பில் தான் நான் வந்து ரவை எடுத்தேன். இப்போ இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறேன். அடுப்பு வந்து மீடியமில் இருக்கட்டும். இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சி மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். தண்ணி வந்து அளவு இல்லைங்க, இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இது கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த கரைஞ்சிட்ருக்க டைமில் நம்ம வந்து அரைக்க வேண்டியதில் அரைச்சிடலாம். நம்ம தாமரை விதையும் பாதாமையும் அரைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பாதாம் மட்டும் மிக்ஸி சேர்த்து அரைச்சிக்கலாம். சேர்த்துட்டேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், லைட்டரை போட்டு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இதே மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து தாமரை விதை வறுத்து வச்சுருந்தோம்ல, இதையும் சேர்த்து நம்ம நல்லா போட அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏன் பாதாம் அரைக்கிறோம் அப்படின்னா அது பொடி ஆகாது, அதுக்காக தான் ஃபஸ்ட்டு அரைச்சி இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். நல்லாவே பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ வெல்லமும் நல்லாவே கரைஞ்சிருச்சு. போதும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ போய் ரவையை பார்க்கலாம் வாங்க. ரவையும் வெந்துருச்சு. நமக்கு நான் போட்ட தண்ணி எல்லாமே வத்திருச்சு. ரவையும் நமக்கு வெந்துருச்சு. ரவை வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி நம்ம கரைச்சி இருந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். ஒரு வேளை உங்களுக்கு ரவை வேகலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் தான் வெள்ளை தண்ணி சேர்க்கணும். வெள்ளை தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரவை வந்து வேகாது. அதனால் முதல்ல ரவை வேக வச்சுக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விடலாம். இப்போது ஒரு கொதி வந்துருச்சு இல்லையா? இப்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல தாமரை விதையும் பாதாம், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் எதுவும் படாது. ஃபஸ்ட்டே நம்ம வறுத்துட்டோம் இல்லையா, அதனால் கட்டிகள் படாது. நல்லா கலந்து விட்டுடலாம். இது சேர்த்தோடனே நமக்கு வந்து kesari வந்து நல்லாவே திக்காயிரும். நமக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே kesari வந்து சுக்குத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம். இதை சேர்த்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து நட்ஸ் சேர்க்குறேன். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பையும் பம்கின் சீட் இருக்கு இல்லையா, அதை சேர்க்குறேன். வறுக்காமல் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் வறுத்து கூட சேர்த்துக்கலாம், நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பாதாம் பிசின், அதையும் நம்ம சேர்த்துடலாம்.
இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி சூப்பராக இருக்குது. சாப்பிடும் போது ஒரு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும், செம்மையாக இருக்கும். நல்லா கலந்து விட கலந்து விட இது வந்து அப்படியே நமக்கு வந்து ஊறி செம்மையாயிரும். நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன், கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோதான், நமக்கு kesari ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், 2 நிமிஷத்துலேயே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு kesari அப்படின்னு. அடுத்தது kesari செஞ்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி ஸ்வீட்ஸ்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லையா? அவங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க அப்படின்னா, ஃபேமிலியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் சேனலை பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.